என் அன்பு குழந்தையே, நீண்ட நாட்களுக்கு பிறகு காலில் வெந்நீர் ஊற்றியது போல உன் குலதெய்வம் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்ல துடித்து கொண்டிருக்கின்றது. அதுவும் அது உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமானது எனும் பொழுது அதை கட்டாயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக உன் பிரத்யங்கரா உன்னை தேடி வந்து நிற்கின்ற இந்த நேரம் உன் குலதெய்வம் என்ன செய்தது, இப்பொழுது எதற்காக உன்னை தேடி வந்திருக்கிறது என்பதனை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக எப்பொழுதுமே உன்னை தொடர்கின்ற தெய்வம் என்றால் அது உன்னுடைய குலதெய்வம்தான். எத்தனை தெய்வங்களை வணங்கினாலும், எத்தனை தெய்வங்களை நீ தேடி தேடி சென்றாலும் அது எதுவுமே உன் வாழ்க்கையில் நிரந்தரம் கிடையாது. ஆனால் ஒன்று மட்டும் உனக்கு எப்பொழுதும் நிரந்தரமாக இருக்கும். அது என்னவென்றால் என் குழந்தையே, அதுதான் உன் குலதெய்வம் என்பது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உனக்கு முன்னின்று முதலில் அதனை தீர்த்து கொடுப்பது உன் குலதெய்வம்தான். அதன் பிறகுதான் மற்ற தெய்வங்கள் எல்லாம் உன்னை தேடி வரும். உன் குலதெய்வத்தை தாண்டித்தான் மற்ற எந்த ஒரு விஷயமும் உன் வாழ்க்கையில் நடக்கவும் செய்யும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு எதையும் எதிர்பார்த்து நான் இருக்கும் இந்த காலகட்டம் இனி உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாகவே எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. பிரத்யங்கரா என்பவள் உன் வாழ்க்கைக்குள் சில நாட்களாக வந்து கொண்டிருக்கின்றேன். நான் உன்னிடத்தில் சில விஷயங்களை என்னவென்று எடுத்துச் சொல்ல முயற்சி செய்கின்றேன். ஆனால் நான் உன்னை தேடி வந்த பொழுது உன் குலதெய்வம் அங்கே அவசர அவசரமாக உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்ல துடித்து கொண்டிருப்பதை நான் கண்ட பிறகு அதை உனக்கு சொல்லிவிடாமல் சென்றுவிட முடியுமா? அதை என்னவென்று தான் உனக்கு சொல்லாமல் நான் செல்ல முடியுமா? ஏனென்றால் நீ என்னை நம்புகிறாயல்லவா? எந்த சூழ்நிலையிலும் எந்த கஷ்டத்திலும் நம்மை நம் தாய் காப்பாற்றுவாள் என்று நீ நம்புகிறாயல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உனக்கான விஷயங்களை என்னவென்று நான் எடுத்துச் சொல்லாமல் சென்று விடுவேனா? உனக்கான நேரங்களை நான் என்னவென்று உனக்கு சரி செய்து கொடுக்காமல் எங்கும் தான் செல்ல முடியுமா? உன் பிரத்யங்கராவினுடைய அன்பு உனக்கு எல்லா நிலைகளையும் சமமாக மீட்டு கொடுக்க வேண்டும். உன் பிரத்யங்கராவினுடைய அன்பு எந்த இடத்திலும் உன்னுடைய விருப்பத்தை நிச்சயமாக உனக்கு நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. அதை நானும் மறக்க மாட்டேன். உன் தாயாக ஒரு பொழுதும் நான் இந்த விஷயங்களை எல்லாம் மறந்தது கிடையாது. உனக்கு கொடுக்க வேண்டியதை எல்லாம் சரியான நேரத்தில் நான் கொடுப்பது போல எது உன் வாழ்க்கைக்கு எதிராக இருக்கின்றதோ அதையெல்லாம் உன்னிடத்தில் இருந்து பறிப்பதும் இந்த தாயினுடைய வேலைதானே. அதையெல்லாம் நான் செய்யாமல் செல்ல முடியுமா? இதையெல்லாம் நான் உன்னிடத்தில் இருந்துதான் பறிக்காமல் விட்டுவிட முடியுமா? எது உனக்கு சரியானதோ அதை சரி என்றும், எது உனக்கு நிலையானதோ அதை உறுதி என்றும் நான் எப்பொழுதும் உனக்கு கொடுக்க வருகின்றேன்.
உன்னை சுற்றி சுற்றி உன் அம்மா எப்பொழுதும் உன்னை தொடர்கின்றேன். எப்பேற்பட்ட கஷ்டங்கள் உனக்கு வந்திருந்தாலும் அந்த கஷ்டத்திலிருந்து உன்னை மீட்டெடுக்கும் பொறுப்பு என்னுடையது என்பதனை உணர்ந்து அதை நான் சரியாகவே உனக்கு தந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை மறக்காதே. தெய்வம் இருக்கும் இடம் எப்பொழுதும் நமக்கான மன உறுதியை கொடுக்கும் இடம் அல்லவா? இந்த பிரத்யங்கரா நான் இருந்து உனக்கு ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லும் நேரம் இது என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த காலகட்டத்தை என் பிள்ளை நீ கவனமாக புரிந்து கொள். நான் இருக்கும் இந்த சூழ்நிலைகளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நானாக நின்று உனக்கு ஒவ்வொன்றையும் உறுதிப்படுத்தி கொடுக்கும் இந்த நேரத்தை ஒரு பொழுதும் என் பிள்ளை நீ தொலைக்காதே. உன் குலதெய்வம் இத்தனை அவசரமாக என்ன சொல்ல நினைக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் குலதெய்வம் எதனால் இத்தனை அவசரமாக உன் முன்னால் வந்து நின்று உனக்கு ஒவ்வொன்றையும் உறுதிப்படுத்துகிறது என்பதனை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் நேரம் உனக்கு எல்லா விஷயங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக புரியத்தான் வேண்டும் என்பதனை மறக்காதே. இந்த தெய்வம் உடனிருந்து உன்னை காப்பாற்றும் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனையோ சூழ்நிலைகளை எல்லாம் தாண்டி நீ வாழ்ந்து விட்டாய். இனி வரக்கூடிய நிலைகள் உன் குலதெய்வத்தின் அருளாசிகளோடு நீ நல்லபடியாகவும் நம்பிக்கையோடும் வாழ்ந்து காட்டுவாய் என்பதனை மறக்காதே. இந்த தெய்வம் எப்பொழுதும் உனக்கு உறுதுணையாக இருப்பதை நீ உணர்ந்திருக்கிறாய் என்றால் இனி உனக்கு நான் சொல்லக்கூடிய அத்தனையும் உன்னை மேன்மைப்படுத்தட்டும். பிரத்யங்கரா, எந்த நிலையிலும் உன்னை காக்க வந்திடுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரத்யங்கரா எந்த சூழ்நிலையிலும் உனக்கு வேண்டியதை எல்லாம் உருவாக்கி தருவேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். முன்னின்று நான் உனக்காக எதையும் எடுத்துச் சொல்லும் இந்த காலம் நீ நினைத்ததும் உனக்கு நடப்பதும் என்னவென்று இனி புரிய வரும். காலத்தின் கட்டாயம் சில விஷயங்கள் நிச்சயமாக உனக்கு புரிந்திருக்க வேண்டும் என்பது இந்த தெய்வம் உனக்கு உணர்த்துகின்ற விஷயம் அல்லவா? தெய்வம் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அந்த இடத்தில் உன்னை காப்பாற்ற முயற்சி செய்வதை விட முதலில் அந்த சூழ்நிலையை உனக்கு புரிய வைக்க முயற்சி செய்யும். இந்த சூழ்நிலை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை அது புரிய வைக்க முயற்சி செய்யும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்காக ஒவ்வொரு நிலைகளையும் இது எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்காதே. ஒவ்வொரு நிலைகளிலும் உன்னை நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கை சந்தோஷமாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எதுவென்றாலும் நாம் நினைத்தது நம் வாழ்க்கையில் நமதாகும் என்பதுதானே உண்மை. நாம் ஆசைப்பட்டது நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதுதானே உண்மை. அதுபோலத்தான் உனக்கும் இனி எல்லாமும் கவனமாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரத்யங்கரா உன் குலதெய்வம் எதற்காக காலில் வெந்நீர் ஊற்றியது போல வந்தது என்பதனை நீ இப்பொழுதே தெரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக உன் குலதெய்வம் இத்தனை அவசரமாக வந்திருக்கிறது என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய குலதெய்வம் அவசர அவசரமாக உன் வாழ்க்கை சம்பந்தமாக ஒரு விஷயத்தை சொல்ல நினைத்திருக்கிறது. இதனால் உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் பல வேதனைகளும் சோதனைகளும் உனக்கு வந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கை துணையை உன்னிடமிருந்து பிரிக்க மிக பெரிய சதி ஒன்று உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களாலேயே அரங்கேறி கொண்டிருக்கின்றது. நீ நிம்மதியாக இருந்துவிடக்கூடாது என்பது அவர்களினுடைய எண்ணமாக இருக்கின்றது. உன் குலத்தில் இருக்கின்ற சிலரும் இதனோடு சேர்ந்திருக்கிறார்கள். அதாவது உன் குலதெய்வத்தை வணங்குகின்றவர்கள், உன் குலதெய்வத்தின் வாசலில் நிற்கக்கூடியவர்கள்தான் இவர்களோடு உடன் சேர்ந்திருக்கிறார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் கெடுதலை நடத்த இவர்கள் நினைத்திருக்கும் இந்த நேரம் உன்னை சுற்றி உனக்கு நடப்பது எல்லாமும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி நான் வந்து உனக்கு நடத்துவதையெல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரத்யங்கரா உனக்கு உடனிருந்து நடத்தும் விஷயங்கள் உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்தும் விஷயங்கள் அல்லவா? மேலும் மேலும் உன்னை மிகப்பெரிய மாற்றத்திற்குள் கொண்டு வந்து சேர்க்கும் விஷயம் அல்லவா? இதையெல்லாமும் என் குழந்தை நீ சரிவர தெரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையை உன்னிடமிருந்து பிரிக்கவும் உன்னுடைய வாழ்க்கையை உனக்கு வேதனைப்படுத்தவும் இவர்கள் முடிவு செய்து விட்டார்கள் என்றால் இந்த நேரம் உன் குலதெய்வம் கொதிப்பதில் நிச்சயமாக அர்த்தம் இருக்கிறதல்லவா? என்னாலுமே எதையுமே கடந்து உனக்கான ஒரு வெற்றி இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வரும் இந்த காலம் இனி எல்லாமுமே உனக்கு சரியான புரிதலை கொடுத்து உன்னை நம்பிக்கைப்படுத்தும், சரியாக உன்னை எப்பொழுதும் மீட்டு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த தெய்வம் உன்னை தொடரும் இந்த காலம் இந்த பிரத்யங்கரா எல்லாவற்றையுமே உனக்கு எடுத்துச் சொல்லும் பேரதிர்ஷ்டத்தின் நேரம். உன் முன்னால் நின்று நான் உனக்கு எதையும் சொல்லிக் கொடுக்கும் இந்த விஷயங்கள் அத்தனையையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். கவனத்தோடு என் பிள்ளை எதையுமே நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
உன்னோடு உனக்காக இந்த தெய்வம் வருகின்ற இந்த நேரம் இந்த பிரத்யங்கரா எதையுமே உனக்கு நடத்தி தருவாள் என்பதுதான் உண்மை. இந்த பிரத்யங்கரா எந்த சூழ்நிலையிலும் உனக்குரிய மாற்றங்களை கொண்டு உன்னை வாழ வைப்பாள் என்பதுதான் உண்மை. மேலும் மேலும் உன்னை மீட்டெடுக்கும் பொருட்டு அம்மா சொல்வதுதான். உன் குலதெய்வம் அவசர அவசரமாக வந்து நின்ற நேரம் உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் ஒவ்வொருவரும் மனதில் எந்த பயமும் இல்லாமல் உனக்கு மேலும் மேலும் வேதனைகளையும் சோதனைகளையும் தந்து கொண்டிருக்கின்றார்கள். மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களையும் காயங்களையும் தந்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னை வேதனைப்படுத்தி அதில் ரசித்து கொண்டிருக்கின்றார்கள். உனக்கு துன்பங்களை கொடுத்து அதிலிருந்து அவர்கள் மகிழ்ச்சியை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னை சுற்றியிருந்து இவர்கள் பெற்றிட நினைக்கும் இந்த நேரம் இதையெல்லாமுமே என் பிள்ளை கவனமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்களை எல்லாம் மனப்பூர்வமாக நீ நம்புகிறாய். இவர்களை எல்லாம் மனப்பூர்வமாக நீ விரும்புகிறாய். இவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே உண்மை என்று நீ நினைக்கிறாய். ஆனால் முழுக்க முழுக்க இவர்கள் உண்மையைத்தான் பேசுகிறார்கள் என்று நீ நம்புவது மிகப்பெரிய தவறு. என் குழந்தையே, உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்காக எல்லாவற்றையும் உன் பிரத்யங்கரா நான் உனக்கு உணர்த்துவேன். இவர்கள் எவ்வளவு பொய்யை சொன்னாலும், எவ்வளவு வேதனைகளை உனக்கு கொடுத்தாலும், எவ்வளவு சோதனைகளை உன் முன்னால் இவர்கள் கொண்டு வந்து சேர்த்தாலும் அவை அத்தனையையும் நான் உனக்கு வெளிச்சம் போட்டு காட்டுவேன். உன் குலதெய்வம் பொறுத்து பொறுத்து பார்த்து பொங்கி எழுந்த நேரம்தான் இது. பொறுத்து பொறுத்து பார்த்து உன்னுடைய வாழ்க்கையில் சோதனைகளை கொடுத்தவர்களை எல்லாம் ஒரு கை பார்த்துவிட உன் குலதெய்வம் எண்ணிய நேரம்தான் இது. எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களையும் துன்பங்களையும் காயங்களையுமே இவர்கள் எப்பொழுதுமே கொடுக்க நினைக்கிறார்கள் என்றால் இதையெல்லாம் நினைத்து இனி ஒருபோதும் வருந்த வேண்டாம். இந்த பிரத்யங்கரா உடனிருந்து உனக்கு எல்லாவற்றையும் எடுத்துச் சொல்வேன் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வத்தின் அன்பு எந்த இடத்திலும் உன்னை கைவிடாதல்லவா? இந்த தெய்வத்தின் அன்பு எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு விடாதல்லவா? நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை புரிந்து கொள். உன் குலதெய்வம் உன்னை தேடி வரும் பொழுது எல்லாவற்றிலும் உனக்கு சரியான புரிதல் கொண்டு இந்த வாழ்க்கை அத்தனையையும் உனக்கு வெளிச்சம் போட்டு காட்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னதான் நடக்கும் என்று சொல்லி என் பிள்ளை நீ வருந்தி நின்றாலும் உன் பிரத்யங்கரா உனக்கு ஒவ்வொன்றையும் உணர்த்தும் நேரம் நீ அத்தனையிலும் உன் வாழ்க்கையை நிச்சயமாக மீட்டெடுப்பாய் என்பதனை நீ மறக்காதே. இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையும் சரியாக எடுத்துச் சொல்லும். இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையும் மனநிறைவோடு உணர்த்தி கொடுக்கும். உன்னை தேடி நான் வரக்கூடிய இந்த நேரம் உனக்கு அத்தனை விஷயங்களையும் வெற்றியோடு நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த நேரம் உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கும் அல்லவா? உன் குலதெய்வம் உன்னை தேடி வந்து விட்ட பிறகு இனி எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ பதறிவிட வேண்டாம். எந்த இடத்திலும் என் பிள்ளை எதற்காகவும் நீ வருந்த வேண்டாம். உன்னை சூழ்ந்து வந்து நான் உனக்கு கொடுக்கும் ஒவ்வொன்றிலும் இந்த தெய்வத்தின் அன்பு உன்னை வழிநடத்தட்டும். இந்த பிரத்யங்கரா உன்னை மீட்டெடுக்கும் முயற்சியில் இறங்கி இருக்கும் பொழுது உன் குலதெய்வம் சொன்ன விஷயம்தான் இது. உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க வேண்டி, உன்னை உன் துணையிடமிருந்து பிரிக்க வேண்டி அங்கு நடக்கின்ற இந்த சூழ்ச்சிகளை எல்லாம் அவர்கள் அடையாளம் கண்டு கொண்டதோடு மட்டுமல்லாமல் அதை உன்னிடத்தில் சொல்லி உன்னை அவர்கள் தெளிவுபட வைக்கவும் நினைக்கிறார்கள். உன்னிடம் எல்லாவற்றையும் விவரித்து உன்னை இந்த நிலையிலிருந்து மீட்டெடுக்க இவர்கள் நினைக்கிறார்கள். மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களையும் சோதனைகளையும் கொடுத்து விடாமல் உன்னை தேடி எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்க வேண்டும் என்பதில் இவர்கள் மிகுந்த கவனத்தோடு இருக்கிறார்கள். என்னாலும் இந்த தெய்வம் உடனிருக்கும் இந்த நேரம் இந்த தீமைகளுக்கு நான் ஒருபொழுதும் முன்னுரிமை கொடுத்து விடுவது கிடையாது. இந்த தீமைகள் வாழ்ந்துவிட நான் ஒருபொழுதும் அனுமதி கொடுக்கப் போவதும் கிடையாது. அவர்களின் எண்ணங்களும் சிந்தனைகளும் சரியென்று அவர்கள் எண்ணிவிட்டார்கள் என்றால் இனி அதற்கு ஒருபொழுதும் இந்த வாழ்க்கையில் நான் இடம் கொடுக்கப் போவதும் கிடையாது. உன் குலதெய்வம் காலில் வெந்நீர் ஊற்றியது போல சொன்ன விஷயம் இதுதானே. உன் குலதெய்வம் நினைத்ததும் இதுதானே. உன்னை சுற்றி வந்து இவர்கள் நடத்தக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் காலம் உனக்கு எல்லாவற்றையும் சரியாக எடுத்துச் சொல்ல வேண்டும். நான் இருக்கும் நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லா உண்மைகளையும் கவனமாக உருவாக்கி தர வேண்டும். உனக்காக நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு ஒவ்வொன்றையும் கவனமாக உருவாக்கி தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பு உனக்கு ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லும் இந்த காலத்தில் உன் குலதெய்வமானது உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க நினைப்பவர்களை பற்றி என்னவென்று உணர்த்தும் இந்த நேரம் இதையெல்லாமுமே என் பிள்ளை இனி ஒரு நொடிப்பொழுதிலும் நீ தொலைக்காதே. இந்த தெய்வம் உன்னை காக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த பிரத்யங்கரா உடனிருந்து உன்னை காப்பாற்றுவாள். உன் குலதெய்வம் எச்சரிக்கை கொடுத்தது, அதை நான் நிறைவேற்றுகிறேன். இவர்களை எல்லாம் என்னவென்று ஒருகை பார்க்க நான் வருகின்றேன். இந்த தெய்வம் உன்னை எப்பொழுதும் மீட்டெடுக்க வரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பு எந்த சூழ்நிலைகளிலும் உன்னை உருவாக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். தெய்வம் இருந்து உன்னை வழிநடத்தும் இந்த காலம் இனி என்னாலும் உனக்கு பேரதிர்ஷ்டத்தின் உச்சம்தான் என்பதனை மறக்காதே. உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க நினைக்கிறார்கள் என்றுதான் உன் குலதெய்வம் மேலும் மேலும் உனக்கு எச்சரிக்கை கொடுக்கிறது. உன் வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைக்கும் இந்த மனிதர்களை எல்லாம் நீ நிச்சயமாக கண்டுபிடித்து விட வேண்டும் என்றுதான் உன் குலதெய்வம் உனக்கு எச்சரிக்கையை கொடுக்கிறது.
இதை நீ புரிந்து கொண்டாயானால் உனக்கு வெற்றி என்பது உறுதியாக கிடைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதையெல்லாம் என் பிள்ளை எப்பொழுதும் நீ மனமகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. இந்த தெய்வத்தின் அன்பு உனக்கு உறுதியாகும் பொழுது எந்த இடத்திலும் எந்த சூழ்நிலையையும் எண்ணி என் பிள்ளை நீ பதறிக்கொண்டிருக்காதே. உன் குலதெய்வம் உணர்த்தி விட்டது. இனிமேல் நீ கொஞ்சம் கவனமாக இரு. சுற்றி இருப்பவர்களை எல்லாம் நீ நம்பி விடாதே. எல்லோரையும் நம்பி ஏமாந்தது போதும். இனி உனக்கு நல்லது நடக்கும். அது வரையிலும் அம்மா உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.